என்னோட கடைசி காலம்
ஓ, லைவ் போட எப்படி சொல்லி தரியா?
முடிவெல்லாம் இங்கே தான் போகணும் அப்படின்னு. அதுதான், அதுதான். இல்ல, இல்ல, கடைசி இல்லையா எல்லாருக்கும்?
போ, அப்படியே வெளிய போ.
அது வந்து இங்கே தான் போகணும். என் பசங்களையும் பார்க்கணும்னு ஆசை.
நீ தான் அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குற.
சின்ன வயசுலேருந்து
திருமணம் ஆகாத பெண்ணு கையில குழந்தை
அப்பா, என்னப்பா நீங்க இப்படி பேசுறீங்க? நான் யாரு? உங்க மகள் காவேரிப்பா.
என் மகளம்மா. ஒரு பெண்ணாகப்பட்டவள் திருமணம் ஆகாத முன்னே கழுத்திலே குழந்தை இருந்தா பார்க்கிறவங்க தவறாக பேசுவாங்க.
பாக்குறவங்க கூட தெரியாது.
லைவ்.
நான் என் பிள்ளையா? யாரோ ஒரு பிள்ளை அனாதையா கிடக்குறேன்னு தூக்கிட்டு வந்திருக்கிறேன். எதுக்கும் நீங்க பயப்படாதீங்க. அம்மா, அம்மா, அண்ணா, எதுக்கும் பயப்படாதீங்க.
எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க கல்யாணத்துக்கு.
தேவையில்லாம மாமா காத்துட்டு.
போலே இது மாதிரி சுத்தி இருப்பேன். மணமேடை போறது இல்ல. இல்ல, எல்லா வேலையும் ஒரு ஆளே ஜெயிட்டாகுதா?
என்ன, நீ ஒரு மனுஷனே மதிக்க மாட்டே நீ.
ஏ, தூ ஓடி விடு. அம்மா வெறுப்பேத்தின்னு
டேய்.
ஏய், கொஞ்சம் பின்னால நவுந்து போ, பின்னால நவுந்து போ.
ஏய், பூவே, போற வர அவசரத்துல தகுந்த நேரத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான திருமண நிகழ்வு சாதாரணமாக சொல்லு பார்ப்போம். பூ என்ற ஓர் எழுத்தை எடுத்து, நார் என்ற ஈரெழுத்தை சேர்த்து, பூ மாலை என்ற மூன்று எழுத்தில் கோர்த்து, கழுத்து என்ற நான்கு எழுத்தில் சூடி, திருமணம் என்ற ஐந்து எழுத்தில் நிச்சயிக்கப்பட்டு, முதல் இரவு என்ற ஆறு எழுத்தில் இருவரும் சங்கமாகி, இன்பம் இனிமை என்ற ஏழு எழுத்தை அனுபவித்து, குடும்பம் வாழ்வு என்ற எட்டு எழுத்தில் ஈடுபட்டு, தாய் சேய் தகப்பன் என்ற ஒன்பது எழுத்துக்குள் என்று ஒற்றுமை இருக்க வேண்டும் என்றற்காக வந்த பெரியோர்கள் திருநாவினால் பல்லாண்டு பல்லாண்டு என வாழி வாழி மனமார வாழ்த்துறாங்க பாத்தியா? அந்த வாழ்த்தை ஒருவரும் பொய்த்து விடக்கூடாது.
எங்கடா?
10 பொருத்தங்கள்
வண்டியாண்டியா? இங்க வா, அதோ இவரு எழில் அண்ணன் லைவ்.
கட்டும் போது கெட்டி மேல கெட்டி மேல சொல்றாங்க. அபசகுனான வார்த்தையா இருந்த மணமக்கள் காதுலக்க இந்த மணமேடை தான்டா இது. அப்படியாப்பட்ட இரண்டு மனதை ஒன்றாக சேர்க்கக்கூடிய புனிதத்தின் தன்மை இந்த மணமேடை. போற அவசரம் பேசி அதை அழுக்காக்கா சொல்லிட்டு நான்.
அண்ணா, அண்ணா, டீ கொஞ்சம் ஏற்பாடு பண்ணு.
அம்மா நேரம் என்ன சொன்னாரு? என்ன செய்யற நீ?
என்ன?
ஏய், 1ல இருந்து 10 வரைக்கும் சொல்லுங்க, தொண்டை வலிங்க.
ஆ?
என்ன என்னதுன்னு கேக்குற?
என்னது இது?
ஏய், மணமேடை.
என்ன பண்ண பெரிய?
இன்னும் என்ன பாக்கி ஏதாவது வச்சுக்கிறியா?
பெரிய அத்திரியா இல்ல.
கேட்டு போறது எல்லாத்தையும்.
ஏய், இவ்வளவுதானா? இல்ல, இங்க போய் வர. ஏடா, மாலைய.
வாடா, தானே சொல்றேன்.
ஏரி வேலை கதை மட்டும் எடுக்க, திமிர்த்து அப்படியே ஓடிக்கிறாங்க ஒரு மொத்தம்.
ஒரு நிமிஷம் வாடா. அவர் கல்யாண வீடியோ மட்டும் லைவ் போட்டு போட சொல்றாரு.
என்ன பண்ணுவாங்க, 11 மணிக்கு வேலைக்கு ஆரம்பிப்பாங்க.
கொஞ்சம் வாடா.
காலைல நைட்டு தூங்கி வந்தோடனே ஆம்பளை வேலை இருந்துச்சுன்னா அவன் சாப்பாடு செஞ்சு கொடுத்தோமா, குழந்தை ஸ்கூல் அனுப்பிச்சோமா, அதுக்கப்புறம் மேக்கப்லாம் பண்ணிட்டு ஏரி வேலைக்கு போவாங்க.
சரி.
அது அப்போ.
எயில், வாடா ஒண்ணு.
அப்படி கிடையாது. 6 மணிக்கெல்லாம் போட்டா.
போட்டோ.
6 மணிக்கெல்லாம் போயிடுறாங்க.
தூங்கி அந்த போட்டோ எடுக்க ஆள் இல்ல. தலை விரிச்சு போட்டு பேய் முகத்தை போட்டுக்கின்னு போய் போஸ்ட் கொடுக்கும்போது பாரு, அந்த மம்பி பிடிச்சிக்கினா ஒண்ணு பானம் போட்டோ 6 மணிக்கு எடுத்துடுறாங்க.
முகத்துக்கு கூட கை இல்ல.
கழுத்து கிடையாது. போட்டோ எடுத்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிழிச்சிட்டு மேக்கப் பண்ணின்னு 11 மணிக்கு ஏரி உள்ள இறங்குவாங்க.
ஒரு நிமிஷம் நான் இதை பிடிக்கிறேன்.
ஏரி உள்ள இறங்கினா 6 மணி நேரம்
சென்னை போகலாம்.
இடிக்கிறாங்க.
2 மணி.
காஞ்சி போச்சுடா.
அப்புறம் என்ன பண்ணாங்க? இல்ல, அது போனா 10 பேருக்கு ஒரு குரூப் ஆகி போச்சு.
இப்பெல்லாம் 20 பேர், 20 பேர் இப்போ.
நாலு குடும்பம் நாசமா போச்சு.
20 பேர் கும்பல் சேர்ந்துடுறாங்க.
குரு குரூப்பா போய் உட்காந்துக்கிட்டு மத்திய நகரில் உட்காந்து சும்மா இருந்துக்கடா.
என்ன பேசுவாங்க?
ஏன் நீ முனிமா, இவன் இல்ல இவன் அவளை வச்சுக்கிறான், அவன் இல்ல அவ இவளை வச்சுக்கிறான். இதெல்லாம் சொல்றேன், இவன் எவளை வச்சுக்கிறான்.
ஏண்டா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போவேன்.
ஏரி வேலைக்கு நீ கூட போறியா? நீயும் பொண்டாட்டி ஏரியில செய்றீங்க.
ஏரி செய்யற மதுவாடி செய்யற வந்து பார்த்துட்டு
சொல்லக்கூடாதாடா டேய், சொல்லக்கூடாதா?
நாளைக்கு நான் இருக்கிற வந்து பார்த்து.
இல்ல, வேணாம் வேணாம் வேணாம், டீசல் போடணும். வீடியோ கால் பண்ண இங்கே பாத்துறோம்.
போகலாம்.
ஏய் மணமக.
ஏய், புறவைகள் பூட்டிய குதிரை வண்டி கடவுள்.
ஏய், செஞ்சி ராஜாஜ சுகர் அவர்கள் தந்தை.
ஆமா ஆமா, பீஸ் காலத்து சுகர்.
ஏய், வலது கால்டா.
ஏய், உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
பின்ன என்ன?
இல்ல, நல்ல வார்த்தையே வராதா?
பீஸ் கால் எடுத்து வச்சா வலது கால் வராது மூணு
அப்படி கிடையாதுடா. எண்ணமும் நம்ம நினைக்கிற நினைப்பு ஒழுங்கா இருந்தாக்கா வாழ்க்கை நல்லா இருக்கும்டா. எண்ணங்கள் தான்டா வாழ்க்கை. ஏன் எல்லா சுப நிகழ்ச்சியும் வலது கால் வலது கை ஏன் தெரியுமா சொல்றாங்க? இந்த பூமியானது சுத்துற கோள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பூமி சுத்துறது எதுனாக்கா வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் கிடையாதுடா. வலது பக்கமா சுத்துறதுனால தான் பூமிக்கு நம்ம எதிராக எதுவும் செஞ்சிடக்கூடாது, இயற்கையோடு ஒன்றி போனதுக்காக தான் வலது காலை எடுத்து வச்சு எல்லா விஷயத்துக்கும் நல்லது பண்ணணும்.
ஆமா.
புரியுதா?
சரி.
உட்காருங்க.
அதனால எனக்கு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறேன். இப்ப குருநாதா, அங்க குருநாதா, இந்த மது மாது சூது.
தன் தாரம் இருக்க பிறர் தாரத்தை கனவுல கூட தப்பா நினைக்கவே கூடாது.
நினைக்கக்கூடாது.
ஆமா.
அதை விட்டுட்டு பொம்பளை கிட்ட போறோமா, அவனும் செத்துருவான் குடிச்சிட்டு.
குடும்பம் குடிச்சவரு செத்துருவான்.
குடும்பம் கூட்டு போறான்.
இதுக்கு போயிடுவான்.
அவன் பைத்தியம் முடிச்சு அவனும் செத்துருவான்.
ஆமா.
மது மாது சூதால நிறைய பேர் செத்துருவான்.
ஆமா.
ஆனா தேவடியா பையன் நீ பேசி பேசியே தான் சாவ போறான். என்ன ஐயா? 6 7 மணி வீட்டுக்கு போட்டாங்க. இவன் என்ன கிடையாது, ஆறு பேர் மலாத்துக்குவான். நான் போய் வரணும் இல்ல, சேத்துப்பட்டு போய் வரணும். திருவண்ணாமலை இருந்தாலும் போய் வரணும். இப்படி கோட்டைமுடி போய் வரணும், மல்லியனூர் பக்கத்துல போய் எங்கன்னா நிம்மதியா வர முடியுதா? உக்காலா ஓய்.
நல்ல கருத்து தானே சொல்றாரு மக்களுக்கு.
ஏண்டா, நாலு விஷயம் நாலு பேருக்கு தெரியும், நாலு பேருக்கு தெரியாம இருக்கும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுன்றது நல்லா சொல்றாரு.
பேசிட்டுங்க. வீட்டுல உட்காந்து எங்கன்னா பேச சொல்லு. சும்மா இங்க வந்து நான் டென்ஷன் பண்ணி இந்த டென்ஷன் ஆயிடுமா?
வீட்டுல உட்காந்து யாரா கேக்குறது?
வீடியோ கால் எடுத்து பண்ணி விட சொல்லு போ. யூடியூப்ல பேசி விட சொல்லு.
வாய் திறக்கறா டேய்.
வாய் திறந்தா வாயில கோல விட்டு அடிப்பேன்.
அடி வாங்குறேன், ஒரு டீ.
ஏய், ஏன் உனக்கு இந்த பிரச்சனை? நானே இருப்பா, இருப்பா,
ஆனா இவனுக்கு தகாதுன்னு சொல்றானா?
ஏய், தரல.
கம்முன்னு போய்.
ஏய், அவன் டீ சாப்பிட
எது போறேன்னு தெரியல. டீ சாகலை, நின்னுட்டு. உனக்கு காலைல சம்பளம் கிடையாது. சும்மா தான் நக்கிட்டு போவோம் அப்புறம் வீட்டுக்கு. கம்முனு. இங்கே இரு. ஆ, ஆ.
ஏய், மணப்பெண்றா, ஆ, ஆ.
மாப்பிள்ளை வந்தாச்சு. மணப்பெண்ணு. ஆ, ஆமா, இருப்பா. போய் பார்த்துட்டு வா, இரு. ஏய், என்ன பண்ணிட்டு வரியாடா? எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
யாருமே இல்லடா.
ஏன் நீயே ஜோடிச்சிட்டியா?
நானே ஜோடிச்சுக்கிறேன்டா.
சீக்கிரம் ஜோடிச்சு பொண்ணு வெளியே அனுப்புங்கடி.
நீ உள்ள வராதடா.
ஏன் உள்ள என்ன பண்ணுகிறீங்க?
நீ பார்க்காதே.
என்ன பண்ணுவா? ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஏடா, ஏடா. ஏய், என்னடா?
என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு? ஆ?
பொண்ணு ஜோடிச்சிட்டா நான் பார்த்துட்டு போகணும் போறியா? அவுத்து போட்டு பாத்ரூம் அந்த கட்டே நின்னுக்கிட்டியா?
அதை நீ பாத்துட்டியா?
நான் பார்த்துட்டு.
ஏய், மண்ணை தின்னாலும் மறைய தின்னு சொல்ல, காமரே, பூமரே, நீ தான் இதை பார்த்து இங்க வந்து சொல்லலாமா?
அந்த கட்டை பார்த்துட்டு கோச்சிக்கினே.
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோச்சினா?
ஆமா.
கோச்சி, கோச்சி, என்ன அடிக்க? வாராயோ, கோழி வாராயோ, நெல்ல பொறுக்க வாராயோ, நெல்ல நீ பொறுக்கி, 16 முட்டை இடுவாயோ. வாராயோ, கோழி வாராயோ, வர நெல்ல பொறுக்க வாராயோ. கல்யாண சரமாந்திர பாட்டி எழுதின்னு வந்து.
என்ன நடக்க போகுது? என்ன வார்த்தை பேசுற? எப்ப பாரு கெட்ட வார்த்தை பேசுற.
சும்மா செத்துருவாடி. ஏமாத்தி குடிக்கிறீங்களா? குடிச்சிட்டு போடா.
நல்ல வார்த்தை பேசுற தானே? அறிவு தானேடா.
என்ன பேசினுங்கிறான் அவன்? ஜவுதி போய் டீ குடிக்கிறான் பாரு. நான் தொண்டனா கட்டி கிடந்து டீ குடிக்கிறேன், டீ. ஆ, அந்த டீ வச்சு வா. இப்ப குடி, இப்ப குடியா. வா. கல்யாண விஷயத்துல கல்யாணம் மட்டும் பார்க்கணும். ஏம்மா, நீ ஏம்மா முட்டி போட்டு வர? ஏன் தெரியுமா மோ?
ஏய்.
ஆ.
இல்ல.
கல்யாணமான புதுசுல மாமியார் மருமக ஒத்துமை.
நான் ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டாங்க. பேச்சு,
கரெக்ட் சொல்றாரு.
அத்தை, நீ என்ன பெத்த மாமியார் உடனே ராஜாத்தி மருமகன் குடும்ப குத்து விளக்கு ரெண்டும் இப்படி பின்னி பேணையும். ஒரு 4 மாசம் பொறுத்தா தெரு பக்கம் போய் பாருவேன். ரெண்டும் புடவை அவுத்து தலப்பா கட்டின்னு மயிரை புடிச்சின்னு மங்க மாயும் பாரு. அப்பதான் தெரியும் வெள்ளிக்கிழமை மாதிரி விளக்கேத்துறது, செவ்வாய்க்கிழமை மாதிரி விளக்கேத்துறது. தொட்டு கும்பிட்டு விளக்க. அதேதான். மணமக்கள் மணமேடை அமர்ந்துட்டாங்க. அடுத்தது
நலங்கு வைக்கணும்பா, சுமங்கலி பெண்ணை கூப்பிடு.
இது மன்னர் வீட்டு கல்யாணமா இருந்தாலும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தின் முறைப்படி சடங்கோட நடக்கணுமா. மணமக்கள் மணமேடையில உட்காந்துட்டாங்க. நலங்கு வைக்கணும்னாக்கா தாய்மார்கள் தான் வரணும். கழுத்துல கவுருல ஒரு மூணு பேர் எழுந்து வாங்க.
சுமங்கலி பெண் தானே, சுமங்கலி பெரியன்ற அங்கிருந்து வர சொல்லுங்க.
இல்ல, அதான் கழுத்துல கவுரு இல்லாதவங்க ஒரு மூணு பேர் எழுந்து வாங்க.
டேய், ஏன்டா அவங்களை கூப்பிடுற?
நீ வேற, நான் சொன்னா தப்பா நினைச்சுக்கிறேன். என் வார்த்தையில ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். இப்ப எது கவுரு போட்டுக்குதுன்ற நீ?
ஏன்டா அப்படி சொல்ற?
சரியான ஆளாகிற மணி. அப்பெல்லாம் இருந்த தாய்மார்கள்லாம் காலையில தூங்கி எழுந்த உடனே கணவன் கையால கட்டப்பட்ட தாலி எடுத்து கண்ணுல தொட்டு தொட்டு கும்பிட்டு, ஆண்டவா இறைவா, என் உடலிலே உயிர் உள்ளவரை பொட்டோடும் பூவோடும் பூசும் மஞ்சளோடும் என் கணவனானவன் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பதாகவே நான் தீர்க்க சுமங்கலியாவே சாகணும்னு தனக்காக வாழாம தன்னை கொண்ட கணவனுக்காக வாழ்ந்த சரித்திரம் படைத்த பெண்கள் யாராலும் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. யாரையும் குறை சொல்ல. அப்பெல்லாம் குளிக்க போகும்போது முகத்துக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த தாலி கயிறுக்கு பழுக்க மஞ்சா பூசி பழக்கப்பட்டிருக்கும்.
கண்டிப்பாப்பா.
இப்ப எது மஞ்சா பூசுது?
ஏன்டா அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கறை ஒட்டிக்குது, பூசுறது கிடையாது. அப்படியே தப்பி தவறி பூச எப்படி பூசுது?
எப்படி பூசுறாங்க?
கவுரு அவுக்குது, கட்ட வரல மாட்டேங்குது மஞ்சா பூசு.
ஏன் ஆகுது?
அந்த கவுத்துல இருக்கிற ஈர காயின்னு பாத்ரூம்ல இருக்கிற ஆணியில வந்து அது மட்டும் காணி கிடக்க வேண்டியதுதான். இது வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில டிவி போட்டு உட்காரும் போது தான் கவுத்த மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுவா இந்த நாலு கிழமை சம்பிரதாயம் சடங்கு அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அதுவா மாட்டிக்குது, அதுவா அவுத்துக்குது. அவ்வளவு பேசல போச்சு. கவுரா இருக்கிறவர்ல யாருக்கும் எந்த பிரச்சனையும் உள்ள பத்திரமா மறைச்சு மறைச்சு வச்சிருந்தாங்க. எப்ப இந்த கவுரு சரடா மாறிச்சோ வெளி விட்டு சுத்துது அது.
ஏன்பா?
ஏத்து வீட்டுக்காரசி பக்கத்து வீட்டுக்காரசி பார்த்து கவுரு எறியணுமே. சும்மா போகாதுங்க. கிட்ட வரும்போது தான் எந்த 7 சவரம் பாரு, எந்த 8 சவரம் பாரு. இந்த கற்பெருமையை தான் இருக்கிறதுக்கு வெளி விட்டு சுத்துவோம். எவன்னா சிவனேன்னு வண்டியில வருவான், கண்ணு மினு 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 மினுக்கும்.
சும்மா இருப்பானா?
இந்த கையில ஆக்சிலேட்டர் முறுக்கும், இந்த கையில ஆத்துட்டு போயிட்டு.
ஐயோ, அந்த ஆளு எடுத்து போயிட்டானே, அந்த ஆளு எடுத்து போயிட்டானே.
யார் மனசுல புண்பட பேசலம்மா. ஒரு ஒரு பெண்களுக்கும் அலங்காரம் என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு. அலங்காரம் என்பது தான் அழகை மத்தவங்க பார்க்கறதுக்காக தங்கத்தாலே வயிறாலே வெள்ளியாலே பலவிதமான நகைகள் செய்து நம்ம உடம்புல போட்டு அது அலங்காரம். அங்கீகாரம் அப்படி கிடையாது. நல்ல கணவனுக்கு மனைவி, நல்ல பிள்ளைக்கு ஒரு தாய், ஒரு குடும்பத்து இல்லத்தரசி. பொண்ணா பிறந்தாக்கா ரெண்டு பேர் இருப்பாங்க, முக்கியமான ஒரு பேர் தான் இருக்கணும். எதிரில நாலு பேர் இருந்தா வரா பாரியா மகராசி, அவள் அல்லவா பெண் அப்படின்னு பேரு.